எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம Rusi O Rusi சேனலில் பார்க்க போகிறது இந்த வருடத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை, அதுவும் புண்ணிய மாதம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மார்கழி மாதத்தினுடைய அமாவாசை சிறப்புகளை பற்றியும், அதே மாதிரி இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுது நம்ம எந்த மாதிரியான காரியங்களை செய்யும் பொழுது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் விலகும், குறிப்பாக செல்வம் சேர்வதில் இருக்கக்கூடிய தடைகள் விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய மார்கழி அமாவாசை நாளின் பொழுது எந்த மாதிரி விஷயங்கள் அனைத்துமே செய்யணுங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். சாதாரணமாகவே மார்கழி மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது தெய்வ வழிபாட்டுக்குரிய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி தெய்வ வழிபாட்டுக்குரிய மார்கழி மாதத்தில் வரக்கூடிய முன்னோர் வழிபாட்டு உகந்த நாள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அமாவாசை வருது அப்படின்னு சொன்னாலே இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம வணங்கி வழிபாடு மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் அனைத்து விதமான தோஷங்களிலிருந்தும் நம்ம விடுபட முடியும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. நவ கிரகங்களில் பாவ கிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்துமே விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த சக்தி வாய்ந்த மார்கழி அமாவாசை நமக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சாதாரணமாக நமக்கு மார்கழி அமாவாசையோடு மூல நட்சத்திரமும் இணையுது அப்படின்னு சொன்னாலே இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு ஆஞ்சநேயரை வணங்கி வழிபடுவது அப்படிங்கிறது செய்வோம். ஆனால் இந்த வருடம் நமக்கு வரக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜனவரி 10ஆம் தேதி நமக்கு மூல நட்சத்திரம் இருக்கு. ஆனால் ஜனவரி 11ஆம் தேதி தான் நம்ம மார்கழி அமாவாசை அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோம். அதனால இப்போ நம்ம மார்கழி அமாவாசை நாளின் பொழுது, அதாவது ஜனவரி 11ஆம் தேதி வியாழக்கிழமை நாளின் பொழுது எந்த மாதிரி விஷயங்கள் அனைத்துமே கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். 10ஆம் தேதி ஆஞ்சநேயர் ஜெயந்திக்காக நம்ம கடைபிடிக்க வேண்டியது என்ன அப்படிங்கிறத இன்னொரு தனி விளக்க பதிவாக தரேன். பொதுவாகவே நம்மளுடைய நாட்காட்டிகளில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முக்கியமான விரத நாட்களில் ஒன்றாக சொல்லப்படக்கூடியது தான் அமாவாசை. அமாவாசை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே பித்ருக்கடன்கள் அனைத்துமே தீர்வதற்குண்டான அருளை பெறக்கூடிய விதத்தில் முன்னோர்கள் மனமகிழணும் அப்படிங்கிறதுக்காகவே முன்னோர்களுக்காக திதி தர்ப்பணம் கொடுப்பது, அவர்களுக்கு படையலிட்டு வழிபடுவது அப்படிங்கிறத செய்வோம். எப்படி இந்த ஏகாதசிக்கு ஒவ்வொரு விதமான பெயர்கள் இருக்கோ அதே மாதிரி தான் அமாவாசை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கும் ஒவ்வொரு விதமான பெயர்கள் இருக்கு. அப்படி நமக்கு இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையை பௌஷ அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா பூச அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. சாதாரணமாகவே இந்த மார்கழி மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது புண்ணிய வழிபாட்டுக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா. அப்படி இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது தனிச்சிறப்புகளை தாங்கி வருது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனாலே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நவ கிரகங்களில் சனி பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அனைத்துமே விலகணும் அப்படின்னு சொன்னாலோ, இல்லை பித்ரு தோஷம் அனைத்துமே விலகணும் அப்படின்னு சொன்னாலோ கட்டாயமாக இந்த மார்கழி அமாவாசை நாளின் பொழுது வழிபாட்டினை மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் அனைத்துமே தீர்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். வழிபாடுகளில் மட்டுமே நம்ம கவனம் செலுத்தினா போதுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. நம்ம கட்டாயமாக இந்த நாளின் பொழுது தான தர்மங்கள் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். வஸ்திர தானம் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை தானங்கள்லேயே தலையானதாக சொல்லப்படக்கூடிய அன்னதானம் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். பிண்ட தானம் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். புண்ணிய நதிகளில் இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுது நீராடி மகிழ முடியும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக செய்துக்கோங்க. இப்போ மார்கழி அமாவாசை நாளின் பொழுது விரதமிருந்து வழிபடலாம் அப்படிங்கிற யோசனை இருக்கக்கூடியவங்க எப்படி விரதத்தை கடைபிடிக்கணுங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க.
இந்த வருடம் நமக்கு வரக்கூடிய அமாவாசை நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஜனவரி 11ஆம் தேதி வியாழக்கிழமை நாளின் பொழுது வருது. ஆனால் திதி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அமாவாசை திதி வந்து இரவு 8 மணிக்கே தொடங்கிறது. அதனால் இரவு 8 மணி அப்படிங்கிற நேரம் வருது பார்த்தீங்களா. அதாவது புதன்கிழமை நாளில் வரக்கூடிய இந்த இரவு நேர உணவு அப்படிங்கிறது ரொம்ப எளிமையான முறையில் எடுத்துக்கணும். 11ஆம் தேதி காலை நேரத்தில் விரதத்தை தொடங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நமக்கு 3 முக்கியமான அமாவாசைகள் வரும் பார்த்தீங்களா. தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை. இப்படி இந்த 3 அமாவாசைகளுக்கு அடுத்தபடியாக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படக்கூடியது இந்த மார்கழி அமாவாசை. அதனால இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுது பக்கத்தில் புனித நதிகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீராடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஒருவேளை அந்த வாய்ப்பு இல்லை, பக்கத்தில் இந்த மாதிரி புனித நதிகள் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க வீட்டில் இப்போ நான் சொல்லக்கூடிய விசேஷ நீரை இந்த குறிப்பிட்ட நேரத்தில் தலையில் தெளிச்சுக்கிட்டாலே போதும், கண்டிப்பாக நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான தோஷங்களும் விலகும். ஒரு சொம்பு நிறைய நல்ல சுத்தமான தண்ணீர் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்து ஒரு மூடி அளவுக்கு பன்னீர் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துட்டு வெற்றிகளை குவிக்கக்கூடிய வெட்டி வேர் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது கூட நல்ல காய்ச்சாத பசும்பால் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். அவ்வளவே தான். இந்த பொருள் எல்லாமே சேர்த்து அந்த சொம்பு நீர் இருக்குது பார்த்தீங்களா, இதை நீங்கள் முன்கூட்டியே தயார் பண்ணி வச்சுக்கலாம். அந்த துல்லியமான நேரம் வரும் பொழுது தலையில் தெளித்துக் கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம செய்யும் பொழுது நம்ம அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்கள் அனைத்துமே விலகும். இந்த மாதிரி பாவங்கள் விலகிறது அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஏற்படக்கூடிய காரிய தடைகள் அனைத்துமே நமக்கு காரிய சித்தியாய் மாறுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். சரி, இந்த குறிப்பிட்ட நீரை வந்து வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே தெளிச்சுக்கலாம். பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் மட்டும் தெளிக்காதீங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே தலையில் இந்த விசேஷ நீர் தெளிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜனவரி 11ஆம் தேதி, அதாவது மார்கழி அமாவாசை நாளின் பொழுது காலையில் 5:57லேருந்து 6:21க்குள்ளே நீங்கள் இந்த குறிப்பிட்ட விசேஷ நீர் தெளிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இது நமக்கு மட்டும் இல்லாமல் வீட்லேயும் அனைத்து இடங்களையும் தெளிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. புனித நதிகளில் நீராடக்கூடியவங்க புனித நதிகளில் நீராடிட்டு இந்த விசேஷ நீரை தயார் பண்ணிட்டு இந்த நீரை நீங்கள் வீட்டில் எல்லா இடங்களையுமே தெளிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அவ்வளோவே தான். இந்த ஒரு எளிமையான விஷயத்தை நீங்கள் இந்த மார்கழி அமாவாசை நாளின் பொழுது செய்தாலே போதும், நம்மளை பிடித்த பாவங்கள் அனைத்துமே விலகும், நமக்கு ஏற்படக்கூடிய தோஷங்கள் அனைத்துமே தீர்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். இப்படி இந்த விசேஷ நீரை இந்த குறித்த நேரத்துக்குள்ளே தெளிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் விரதத்தை தொடங்கி நாள் முழுவதுமே முன்னோர்களுடைய சிந்தனையாகவும் இறை சிந்தனையாகவும் இருந்து விரதத்தை கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. மதிய நேரத்தில் படையலிட்டு வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது அந்த படையல் உணவுகளில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அனைத்து உணவுகள்லையுமே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு வாழை இலைக்கு மேலே வைத்து அதை நம்ம காகத்திற்கு வைப்பது அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக செய்யணும். காகத்திற்கு வைக்கும் பொழுது கொஞ்சம் கருப்பு எல்லையும் உலர்ந்த திராட்சைகளையும் சேர்த்துக்கொள்வது, கூட ஒரு ஸ்பூன் அளவு தயிர் கண்டிப்பாக சேர்ப்பது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்துக்கோங்க. இப்படி நம்ம செய்து நம்மளுடைய வழிபாடு அனைத்துமே நிறைவு பெற்றதுக்கு அப்புறமா மாலை நேரம் வருது பார்த்தீங்களா. நீங்கள் விரதத்தை முடிப்பதற்கு முன்னாடி பக்கத்தில் சிவாலயங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் சிவாலயங்களுக்கு சென்று வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். சிவாலயங்களுக்கு சென்று வழிபடும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்துக்கோங்க. இப்படி நம்ம செய்வதோடு மட்டும் இல்லாமல் கோவிலுக்கு வருகை தரக்கூடியவர்களுக்கு தயிர் சாதத்தை தானமாக வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி இந்த சிறப்புகளை தாங்கி வரக்கூடிய இந்த அற்புதமான மார்கழி அமாவாசை நம்மளை பிடித்திருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ நான் சொன்ன முறையில் நீங்கள் இறை வழிபாட்டையும் முன்னோர் வழிபாட்டையும் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். கோவில் சென்று வந்ததுக்கு அப்புறமா தான தர்மங்கள் அனைத்துமே செய்து கோவில் சென்று வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் வீட்டில் சமைத்த உணவை உண்டு உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்து கொள்வது அப்படிங்கிறதையும் செய்துக்கோங்க. மாலை நேர வழிபாடு வீடுகளில் செய்யும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் வீட்டு வாசலில் நல்லா அழகாக கோலம் போட்டு அதுக்கப்புறமா வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அந்த மாலை நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குபேர காலத்தோடு இணைந்து வருது பார்த்தீங்களா. அதனால மாலை நேர வழிபாட்டின் பொழுது கண்டிப்பாக குபேரரையும் வணங்கி வழிபடுவது அப்படிங்கிறது நமக்கு அட்டகாசமான பலன்கள் அனைத்தையுமே பெற்றுத்தரும். செல்வ வளர்ச்சி ஒருவருக்கு ஏற்படணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த மார்கழி அமாவாசை, அதுவும் வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய மார்கழி அமாவாசை அப்படிங்கிறது நமக்கு அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடிய நாளாக அமையுது. அதனால கண்டிப்பாக இந்த நாள் நமக்கு பொன்னான நாளாக அமையும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இப்போ நான் சொன்ன விஷயங்களை கடைபிடித்து மகத்தான பலன்களை பெறணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுது வஸ்திர தானம் மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத நான் பதிவினுடைய தொடக்கத்தில் சொன்னேன் பார்த்தீங்களா. அப்படி அந்த வஸ்திர தானம் செய்யும் பொழுது நீங்கள் புதிய ஆடைகளை வாங்கி ரொம்ப நிறைய இல்லைன்னா கூட ஒரு 3 இல்லைன்னா 5 அப்படிங்கிற எண்ணிக்கையில் சின்ன பசங்களுக்கு வர மாதிரியோ இல்லை பெரியவங்களுக்கு பயன்படக்கூடிய விதத்திலையோ உங்களுடைய வசதிக்கு ஏற்றாற் போல 3 இல்லைன்னா 5 அப்படிங்கிற எண்ணிக்கையில் புது துணிகளை வாங்கி தானம் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா மார்கழி அமாவாசையினுடைய சிறப்புகளை பற்றியும், அதுவும் வியாழக்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய மார்கழி அமாவாசை நமக்கு எல்லா விதமான தோஷங்களும் திருஷ்டிகளும் விலகக்கூடிய விதத்தில் எந்த ஒரு விசேஷ நீர் வழிபாடு நமக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வவளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.